بسم الله الرحمن الرحيم.
அடுத்த ஒரு தண்டனை அல்லாஹ் சொல்லுகிறான். இவர்கள் யார் தெரியுமா? குர்ஆன் வசனத்தோடு விளையாடிய மக்கள், குர்ஆன் வசனத்தை புறக்கணிக்கிற மக்கள். அவரிடத்தில் ஒரு தீமை இருந்து அந்த தீமையை இறைவசனத்தை கொண்டு சுட்டி காட்டினால் பொடும்போக்கு, ஒரு பொடும்போக்கு. அல்லாஹ்வுடைய வார்த்தையை சொல்லப்பட்டு விட்டதே. ஒரு உண்மையான இறை விசுவாசிகள் யார் என்பதை அல்லாஹ் சூரத்துல் அன்ஃபால் 8வது அத்தியாயத்தின் 2வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமான். அல்லாஹ்வுடைய பெயரை சொன்னாலே உள்ளமெல்லாம் நடுநடுங்கும் அவர்களுக்கு. அவர்கள்தான் உண்மையான இறை விசுவாசிகள். அவர்கள் ஒரு பாவம் செய்தாலோ, செய்த பாவத்தை சுட்டிக்காட்டினாலோ, அல்லாஹ்வுடைய வசனங்களை கண்டு சொன்னாலோ, அல்லாஹ்னு சொன்னாலே அவர்கள் பயந்து விடுவார்கள். வசனத்தை கொண்டு நினைவூட்டினால் ஈமானெல்லாம் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். அந்த வசனத்தோடு யாராவது விளையாடினால், வசனம் கேள்விப்பட்டும் அந்த வசனத்தை புறக்கணித்தால், வசனம் கேள்விப்பட்டும் தன்னுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த தவறினால், அந்த வசனத்தை அவர்கள் புறக்கணித்தால், 20வது அத்தியாயம் 124வது வசனம், அந்த தண்டனை என்ன தண்டனை தெரியுமா? மறுமையில் குருடர்களாக அல்லாஹ் எழுப்புவான். கண்ணை புடுங்கிறவன் அல்லாஹ். உலகத்தில் பார்த்து கொண்டிருந்தேனே, வமன் அஅரத மின் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈசத்தன் லன்கா வ நஹ்சுருஹு யௌமல் கியாமத்தி அமா. யார் என்னுடைய போதனையை புறக்கணிக்கிறானோ அவனுக்கு ஒரு நெருக்கடியான வாழ்வை நான் கொடுப்பேன். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை பாருங்கள். யார் என்னுடைய உபதேசத்தை புறக்கணிக்கிறானோ அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை கொடுப்பேன். கியாம நாளில் கண்களை பிடுங்கி குருடனாக அவனை நான் எழுப்புவேன். காலரப்பி, அந்த குருடன் மறுமை நாளிலே சொல்லுகிறான், லிம்ம ஹசர்த்தனி அமா வக்கது குன்து பசீரா. அல்லாஹுவே, உலகத்தில் கண் கொண்டு நான் பார்த்து கொண்டிருந்தேனே, எல்லாவற்றையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தேனே, ஏன் என்னுடைய கண்ணை குருடனாக இந்த நாளில் நீ எழுப்பினாய் என்று கேட்கும் போது அல்லாஹ் சொல்லுகிற பதில், கால கதாலிக்க அத்தத்துகா ஆயாத்துனா ஃபனசீதஹா வ கதாலிக்கல் யௌம துன்சா. ஆம், என்னுடைய வசனங்கள் உனக்கு ஓதி காட்டப்பட்டது. நான் ஒரு இறை வசனத்தை உனக்கு நான் இறக்கி அருளினேன். அதை நீ பார்க்கவும் இல்லை, படிக்கவும் இல்லை, உணரவும் இல்லை. அதை நீ புறக்கணித்து வாழ்ந்த காரணத்தினால் உன்னுடைய கண்கள் இந்த நாளிலே பறிக்கப்பட்டது. வ கதாலிக்க நஜ்ஸி மன் அஸ்ரஃப வலம் யுமின் பி ஆயாத்தி ரப்பிஹி வல அஸாபுல் ஆகிரத்தி அஸத்து வ அப்கா. நம்முடைய இறைவனின் வசனங்களை நம்பாமல் வரம்பு மீறி நடப்பவனுக்கு இவ்வாறே கூலி கொடுப்பேன், மறுமையில் அவனுக்கு கடுமையான தண்டனையும் நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கடந்த காலங்கள் எப்படி போனாலும் அல்லாஹ் உன்னுடைய உபதேசம் திருக்குர்ஆனில் என்னென்னவெல்லாம் நீ சொல்லுகிறாயோ அதை ஏற்பேன், எதை தடுத்தாயோ அதை விட்டும் விலகி வாழ்வேன். இந்த திருக்குர்ஆனுக்கு மாற்றமாக ஒரு காலம் நான் நடக்க மாட்டேன். நடந்து என்னுடைய கண்களை எல்லாம் மறுமையிலே நான் பறிகொடுத்து குருடனாக நான் எழுப்பப்பட மாட்டேன். அதை நான் விரும்பவில்லை யா அல்லாஹ் என்று சொல்லி பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலே மீண்டு இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும்.